வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் வியாதிக்கு காரணம் என்ன? ஒரு ஜாதகருக்கு ஆரோக்கிய குறைபாடுகளை தரக்கூடிய இந்த வியாதி எதனால் வந்திருக்கு, இதற்கு என்ன காரணமாக இருக்கும், ஜாதகத்துல இதை பார்த்து நம்மால கணிக்க முடியுமா? சாப்பிடும் உணவு பழக்கத்தால ஒரு ஜாதகருக்கு வியாதி பிரச்சனையா, இல்லை அவரது கர்ம வினை பலனால் இந்த ஊழ்வினை என்று சொல்லப்படுகின்ற போன பிறவியில் நாம் செய்த இந்த பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்றவாறு நமக்கு ஒரு வியாதி வந்திருக்கா, இதை எப்படி கணிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இந்த ஜோதிட வகுப்பு. ஆரோக்கிய குறைபாடு ரொம்ப அதிகமாக ஒரு ஜாதகரை பாதிக்குமா பாதிக்காதா? சில பேருக்கு வியாதிகள் வந்தாலும் தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே இருக்காது. அந்த பிரச்சனைகள் வரும், ஆனால் போயிடும். சில பேருக்கு தொடர்ந்து பிரச்சனையாகவே இருக்கும், அதிகமான பாதிப்புகளே தரும். அதை எப்படி ஜாதகத்துல கணிக்கணும்? எந்த வியாதிகள் ஒரு ஜாதகரை அதிகமாக பாதிக்கும், இல்லை வியாதி வருவதற்குரிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வியாதிகள் என்ன, என்ன வியாதி ரொம்ப அதிகமாக பாதிக்க போகுது அப்படிங்கிறதையும் இன்னைக்கு இந்த வகுப்புல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஆரோக்கிய குறைபாடு அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகரா, இல்லை எந்த வியாதி வந்தாலும் அது அதிகமாக இந்த ஜாதகருக்கு பிரச்சனை தராதா, எப்படி கணிக்கலாம்? லக்கண புள்ளி எப்படி இருக்கு? அடுத்ததாக சந்திரன், சூரியன், இந்த மூன்று கிரகங்களையும் ஆராய்கின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு வியாதி பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து தப்பித்து விடுவார். இவருக்கு அதிகமான வியாதி பிரச்சனைகள் என்பது இருக்காது. ஆரோக்கிய குறைபாடு கொஞ்சம் குறைவான ஒரு ஜாதக அமைப்பு தான் அப்படிங்கிறத கணித்து விடலாம். லக்கண புள்ளி என்பதை உயிர் புள்ளி என்று அழைப்போம். அப்போ ஒரு ஜாதகருடைய உயிர் எப்படி பலமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகரா அப்படின்னு கணிப்பதற்கு லக்கணத்தை வைத்து தான் கணிக்க வேண்டும். சந்திரன் உடலை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த உடம்பு எப்படி இருக்கு, பலமாக இருக்கக்கூடியவரா, அந்த உடல் எப்பேற்பட்ட ஒரு வியாதிகளையும் எதிர்க்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்ததாக இருக்கா அப்படின்னு கணிப்பதற்கு சந்திரனை பார்க்க வேண்டும். மூன்றாவதாக சூரியன். சூரியனே ஒரு ஆத்ம கிரகம். அதனால்தான் ஆத்மகாரகன் என்று சூரியனை அழைப்போம். அப்பேற்பட்ட சூரியன் பலமாக ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவருக்கு ஆரோக்கிய குறைபாடு என்பது இருக்காது. லக்கணம், சந்திரன், சூரியன் இந்த மூன்றும் வலுவாக ஒரு ஜாதகத்தில் இருந்துவிட்டால் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது அதிகமாக இருக்கும். வியாதிகள் வந்தாலும் அவரை எளிதில் அண்டாது, ரொம்ப அதிகமான பிரச்சனைக்கு உள்ளாக்காது.
லக்னாதிபதி எப்படி இருக்கின்றார்? லக்னாதிபதி வக்கரம் பெற்ற கிரகமாக ஜாதகத்தில் இருந்தா அந்த ஜாதகருக்கு ஆயுள் தீர்க்காயுள் அப்படின்ற கணக்கை நம்ம எடுக்கலாம். ஒரு நீடித்த ஆயுள் கொண்ட ஒரு ஜாதக அமைப்பாக எடுத்துக்கலாம். ஆனால் இந்த நீடித்த ஆயுளை தந்தாலும் அந்த ஜாதகருக்கு தொடர் வியாதி பிரச்சனைகள் என்பது இருக்கும். அப்ப லக்னாதிபதி வக்கரம் பெற்ற நிலையில் ஜாதகத்தில் இருக்கின்ற பொழுது ஆயுளையும் கொடுக்கும், வியாதியும் கொடுக்கும். ரெண்டு விஷயங்களுமே இந்த ஜாதகருக்கு நடக்கும். அடுத்ததாக லக்னம் அல்லது லக்னாதிபதி, இந்த இரண்டு விஷயங்களும் ஜாதகத்தில் பாவ கர்த்தரி யோகத்துல மாட்டிக்கொண்டால் அந்த ஜாதகருக்கு ஆயுள் குறைபாடு என்பது உண்டு. லக்கணத்திற்கு முன்பும் பின்னுமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பாவ கிரகங்கள் இருந்து இந்த இரண்டு கிரகங்களுமே லக்கணத்தை நோக்கி நகரக்கூடிய நிலையில் இருந்தால் அதுக்கு பேர் பாவ கர்த்தரி. அதை பற்றி நேற்று ஒரு பதிவு போட்டேன் விளக்கமாக, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த இரண்டு கிரகங்களிடையே லக்கணம் அல்லது லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் மாட்டிருக்கு, அது நசுங்குகிறதா இல்லை அதனுடைய வழி சரியாக இருக்கா, இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை பாவ கர்த்தரி யோகத்தில் லக்கணம் மாட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு ஆயுள் குறைபாடு என்பது அதிகமாக இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவான ஒரு ஜாதக அமைப்பு. இதை நீங்கள் பார்த்ததும் கண்டுபிடிச்சிடலாம். இப்படி பல்வேறு விதங்களில் ஒரு ஜாதகருக்கு ஆரோக்கிய குறைபாடு என்பது அதிகமாக பாதிக்குமா இல்லை பாதிக்காதா, அதை கண்டுபிடிக்கக்கூடிய வழிகள் இப்படிதான். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்த பதிவினுடைய தலைப்பே வியாதி எதனால், நாம் சாப்பிடும் உணவு பழக்கத்தால் வந்ததா இல்லை ஊழ்வினை பாதிப்பா, இதுதான் இன்னைக்கு தலைப்பு. இந்த தலைப்பு படி பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஜாதகருக்கு வியாதி பிரச்சனை வந்திருக்கும், அவர் சாப்பிடக்கூடிய உணவு முறையா. சில பேருக்கு தொடர்ந்து ஒரே மாதிரி உணவு பழக்கங்களை தான் மேற்கொள்வார்கள். சிலர் வந்து காலத்திற்கு ஏற்றார் மாதிரி இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய புதிய உணவுகள் புதிய வழியில் சாப்பிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு இருக்குது, நிறைய ஜங்க் ஃபுட்டு என்று சொல்லப்படுகின்ற துரித உணவுகள் நிறைய இருக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த உணவுகளையும் ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால் ஒருத்தருக்கு வியாதி பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்கா? இல்லை ரொம்ப நல்ல பழக்க வழக்கங்கள், எப்படி நம்ம வீட்டில் எல்லாரும் எப்படி நமக்கு முன்னாடி இருக்கவங்க சாப்பிட்டாங்களோ அதே மாதிரி உணவு பழக்கங்கள் இன்றும் கையாளப்படுகின்ற ஒரு வீட்டில் ஒரு ஜாதகருக்கு எப்படி வியாதி பிரச்சனை வரும்? அப்போ அது ஊழ்வினை தந்த ஒரு வியாதி பிரச்சனையா? ஊழ்வினை என்பது நம்முடைய போன பிறவியில் நாம் செய்த ஒரு பாவ புண்ணிய கணக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஒரு வியாதி பிரச்சனை இந்த ஜென்மத்தில் வரணும். அந்த பிரச்சனையின் காரணமாகத்தான் இவருக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்கா? இது எப்படி கணிக்கலாம்?
வியாதி என்றவுடன் நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய ஸ்தானம் ஆறாம் இடம். ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடம் ஒரு ஜாதகருக்கு எப்படி இருக்கு, ஆறாம் இடத்த அதிபதி எந்த கிரகத்துடன் தொடர்பு கொண்டிருக்கின்றார், அந்த வியாதி நமக்கு வரக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல காட்டும். இந்த ஊழ்வினை என்பதும் நம்முடைய வியாதி தான். அதை எப்படி கணிக்கலாம்? லக்கணத்திற்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானம், இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், எட்டாம் இடத்த அதிபதியுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு ஊழ்வினையால் வந்த வியாதி. லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வியாதி பிரச்சனை அவருடைய உணவு பழக்கம், அவருடைய நடவடிக்கையின் மூலமாக ஏற்படும். இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது சில பேருக்கு தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும். முக்கியமாக மது, மாது, போதை என்று பல விஷயங்களை அவங்க பயன்படுத்துவாங்க. இந்த பழக்க வழக்கங்களை அவங்க தவிர்த்து விட்டால் அந்த ஜாதகருக்கு வியாதி பிரச்சனை என்பது வராது. அவருடைய வியாதி அவருடைய பழக்க வழக்கம்தான் காரணம். அதை அவர் முற்றிலுமாக சரிப்படுத்தி கொண்டால் இந்த பிரச்சனைகளில் இருந்து அவர் தப்பித்து கொள்ளலாம். எட்டாம் இடம் என்பது ஊழ்வினை. இந்த ஊழ்வினையை மாற்றுவதற்கு கோயிலுக்கு செல்வது, அன்னதானம் கொடுப்பது, தானங்கள் மூலமாகத்தான் இந்த பிரச்சனையுடைய வீரியத்தை குறைக்க முடியும். குறைக்க தான் முடியுமே தவிர முற்றிலுமாக தவிர்ப்பது முடியாத காரியம். மரபு வழியாக வரக்கூடிய பிரச்சனைகளையும் தரும். தாத்தாவுக்கு ஒரு வியாதி இருந்திருக்கும், இந்த ஜாதகருக்கும் அதே வியாதி வருவதற்குரிய வாய்ப்புகளை தரும். இந்த ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த ஜாதகருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னோர்கள் செய்த ஒரு பாவ புண்ணிய கணக்கு ஏற்றபடி இந்த ஜாதகருக்கு அந்த பிரச்சனை பரம்பரை வியாதியாக வந்து சேரும். சிலருக்கு குடும்பத்தில் இந்த சர்க்கரை வியாதி, ஆஸ்துமா என்று அழைக்கப்படுகின்ற இளைப்பு நோய் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் யாராவது தாத்தா பாட்டிக்கு இருந்துதான்னு கேட்டால், ஆமாம் தாத்தாக்கு இருந்த இந்த வியாதி இப்போ எனக்கும் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரம்பரை வியாதிகளையும் தரக்கூடியது இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம். ஆறாம் இடத்துல கிரகங்கள் இருந்து வியாதி பிரச்சனை தந்தாலும் அவர் அதை முன்னாடியே கண்டுபிடித்து அவருடைய பழக்க வழக்கங்களையும் சரியான ஒரு பழக்கமாக மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக இந்த வியாதியில் இருந்து வெளியே வந்து விடலாம். அதனுடைய பாதிப்பு இருக்கும், ஆனால் அதிகமான பாதிப்புகளை அவரால் தவிர்க்க முடியும். எந்த வியாதி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்தால் உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள், இருமல், வலிப்பு, மூலம் மற்றும் காய்ச்சல் வியாதிகள் கொஞ்சம் அதிகமாக இந்த ஜாதகரை பாதிக்கும். முக்கியமாக எலும்பு பிரச்சனைகள், இதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏதாவது வருவதற்குரிய வாய்ப்புகளை தரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கண் பார்வையில் ஏதாவது ஒரு குறைபாடு, முக்கியமாக வலது கண்ணில் ஏதாவது ஒரு பாதிப்பை தரக்கூடியது சூரியன். மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகளும் சூரியன் பாதிக்கப்பட்டால் ஆறாம் இடத்தில் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய அபாயத்தை தரும். ஆறாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் சைனஸ் போன்ற சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஜாதகருக்கு கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளை தரும். முக்கியமாக பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு என்பது ஏற்படுவதும் சந்திரன் தான். சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், டிபி, சித்தப்பிரமை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜாதகருக்கு வீசிங் பிரச்சனை, இந்த பிரச்சனைகளுக்கு லக்கணத்தில் ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தா ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்தில் புதன் இருந்தால் நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் இந்த ஜாதகருக்கு ஏற்படும். முக்கியமாக தோலில் ஏதாவது அலர்ஜி பிரச்சனை, தோலில் நிறம் மாறுவது, படை தேம்பல், அரிப்பு, புண் போன்ற பிரச்சனைகளும், காதில் இரைச்சல், இந்த இஎன்டி பிரச்சனைன்னு சொல்கிறாங்க இல்லையா, கண், காது, மூக்கு இடங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடியதுதான் இந்த இஎன்டி பிரச்சனை. இல்லை தொண்டையில் ஏதாவது சதை வளரக்கூடிய பிரச்சனை, தோள்பட்டையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தரக்கூடியதாக அமையும். ஆறாம் இடத்தில் குரு இருந்தால் சக்கர வியாதி, காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பிரச்சனைகள், வீக்கம் தொடர்பான பிரச்சனைகள், இரண்யா மற்றும் தசைப்பிடிப்பு, அலர்ஜி பிரச்சனை, மூச்சு குழாயில் ஏதாவது அலர்ஜி பிரச்சனை, உடல் பருமனுடைய பிரச்சனைகள் மற்றும் தீர்க்க முடியாத வியாதி பிரச்சனையான இந்த கேன்சர் என்று அழைக்கப்படுகின்ற பிரச்சனையும் வரலாம். லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருக்கக்கூடியவர்களுக்கு இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக இந்த சிவப்பணுக்கள் குறைபாடு, இரத்த சோகை, யூரினரி இன்ஃபெக்ஷன் மற்றும் ஏதாவது தீக்காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகளில் இந்த அதிகமான உயர் இரத்த அழுத்தம் என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. கண் எரிச்சல், இந்த புற்றுநோய் கட்டி என்று அழைக்கப்படுகின்ற டியூமர் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய அபாயம் உண்டு. ஆறில் சுக்கிரன் இருந்தா பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏதாவது ஒரு கோளாறு, முகத்தில் கொஞ்சம் அடிக்கடி இந்த முகப்பரு போன்ற பிரச்சனைகள், உடம்பில் உப்பு சத்து என்பது அதிகரிக்கக்கூடிய அபாயம், இரத்த சோகை, இந்த சர்க்கரை வியாதி என்ற பிரச்சனையும் தரும். முகத்துல மங்கு என்று அழைக்கப்படுகின்ற அந்த வித்தியாசங்கள், தைராய்டு பிரச்சனை, ஆண்களுக்கு விந்து அணுவில் ஏதாவது ஒரு கோளாறு, கருமுட்டை செயல்பாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை பெண்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் பெண்கள் தொடர்பான நோய், மற்றும் சிறுநீர் கழிப்பதில் ஏதாவது ஒரு பிரச்சனை தரக்கூடியது இந்த சுக்கிரன் ஆறில் இருப்பது. லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் சனி இருந்தால் வாத பிரச்சனை, இந்த பக்கவாதம் மற்றும் நடக்க முடியாம கஷ்டப்படுறது, இந்த பிரச்சனைகளை இருந்தா தரும். வாதம், உடல் மெலிதல், வலிப்பு நோய், இளநரை பிரச்சனை, காலாணி, காலில் மூட்டு வலி, இல்லை காயில் காலில் ஏதாவது தேய்மானங்கள், இந்த காலில் ஏதாவது ஒரு பிரச்சனை, முக்கியமாக ரொம்ப அதிகமான நேரங்கள் நின்றுட்டே இருந்தால் வெரிகோஸ் வெயின் என்ற பிரச்சனை என்பது ஏற்படும். நரம்பு சுருட்டுன்னு சொல்லுவாங்க தமிழில். இந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் அதிகமாக காலில் ஏதாவது ஒரு பிரச்சனை தரக்கூடியதாக அமையும். இந்த கால்கள் எல்லாம் வீங்கி போய் யானைக்கால் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனையும் காட்டுவது சனிதான். பௌத்திரம் என்று அழைக்கப்படுகின்ற வயிற்று வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குளிர்காய்ச்சல் சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் சனி ஆறாம் இடத்தில் இருந்தா தரும். லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் ராகு இருந்தா கொஞ்சம் அதிகமான முடி உதிர்தல் என்ற பிரச்சனை இருக்கும். ஃபுட் பாய்சன், சாப்பிடக்கூடிய உணவுகளை விஷமாக மாறக்கூடிய தன்மை ஃபுட் பாய்சன். விஷக்கடி பிரச்சனைகள் என்பது ஏற்படும். வயிற்றுப்புண், குடல்ல வந்து ஏதாவது ஒரு புண் இருக்கும், அதனால சாப்பிட முடியாது. அல்சர் என்று அழைக்கப்படுகின்ற வயிற்றுப்புண் இருக்கக்கூடிய அபாயம் உண்டு. இந்த கண்களில் அடைப்பு, அதாவது கேட்ராக்ட் என்று அழைக்கப்படுகின்ற வெள்ளெழுத்து, இந்த பிரச்சனை ஏற்படும். உடல்ல ஏதாவது கொப்பளங்கள், புண் போன்ற பிரச்சனைகள், ஆண்களுக்கு விரைவீக்கம், நரம்புகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த விரைவீக்கத்திற்கு காரணம் ராகு தான். உடலில் ஏதாவது ஒரு பாகம் அழுகி போவது, இந்த உடல் பாகம் அழுகக்கூடியது காட்டக்கூடியது ராகு. இந்த குஷ்டம் அல்லது தொழுநோய்க்கான காரணம் ராகு. உடலில் ஏதாவது தீர்க்க முடியாத வியாதி பிரச்சனைகள், இந்த கேன்சர் சம்பந்தப்பட்ட வியாதி பிரச்சனைகளுக்கு ராகுவினுடைய தொடர்பும் ஏற்பட வேண்டும். லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் கேது இருந்தால் ஒரு ஜாதகருக்கு குறைந்த இரத்த அழுத்தம், லோ பிபி என்ற பிரச்சனை, கண் வலி ஏதாவது அதிகமான அந்த ஜுர சம்பந்தப்பட்ட, அதாவது காய்ச்சல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், வயிற்று வலி, உடல் வலி பிரச்சனைகள், மூளை சம்பந்த தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக தீராத வியாதி பிரச்சனையான இந்த கட்டிகள் ஏற்படுவது, அது தீராத வியாதி பிரச்சனையை தரக்கூடியதாக ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலையை தரக்கூடியது கேது. லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு என்ன பிரச்சனை என்பது ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்ருக்கீங்க. இதே வியாதி பிரச்சனைகள் லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் தீராத வியாதி பிரச்சனையாக மாறும். அப்போ ஆறு என்ற இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்கோ அதே பலன்கள் தான் எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் ஒரு ஜாதகருக்கு தரும்.
இன்றைய வகுப்பில் வியாதி ஏற்படுவதற்கு என்ன காரணம், அது தீர்க்க முடிந்த ஒரு வியாதி பிரச்சனையா இல்லை ஊழ்வினுடைய பாதிப்பா, இதை எப்படி கணிக்கலாம் என்பதற்கான விதிகள் என்னன்றதை இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.